வணக்கம். இன்றைக்கு நாங்கள் மரக்கறி வாங்க போக விலகிட்டோம். நேரத்துக்கு மழை பெய்து கொண்டிருக்கு. இங்கே வியாழக்கிழமையில தான் மரக்கறி சந்தை போடுவாங்க. அப்போ நாங்கள் அங்கே போய் கொஞ்சம் மலிவாக வாங்கலாம், அதுக்காக வெளிக்கிட்டோம். இன்னும் கொஞ்ச நாள் எந்த மரக்கறி எங்களோட தோட்டத்து மரக்கறியும் வரும். என்ற பிள்ளை வெளியில் எப்படா விடுவாங்க மழைக்குள்ள போய் நனையலான்ட்டு பார்க்குறேன். அவ்வளோ விருப்பம் மழைக்குள்ளே நனைகிறதுக்கு. நான் கதவை பூட்டி விட்டுட்டு வேற பேசி கொண்டு வரேன். இதுதான் நான் இன்றைக்கு போய் மரக்கறி வாங்கிட்டு வந்தேன்னா, இது பழங்கள், மாம்பழம், இது சின்ன ஆரஞ்சு ஆரஞ்சு பழம், வெண்டைக்காய், குண்டு கத்திரிக்காய், பைத்தங்காய். கன நாளைக்கு பிறகு பைத்தங்காய் இருந்தது வாங்கிட்டு வந்தேன். இது இஞ்சத்த கீரை உண்டு. இது சுறாக்காய், அங்கால வெங்காயத்தாள் எல்லாம் வாங்கியாச்சு. இன்றைக்கு நல்ல ஒரு மரக்கறி சாப்பாடு செய்யணும், அதனால் வாங்கிட்டோம். நாங்கள் கொஞ்ச நாளாக மரக்கறி தான். இப்போ கோயில் திருவிழாக்கள் நடக்கிறனால மரக்கறியோட போகுது. இது பைத்தங்காய் பிரட்டல், பைத்தங்காய் அவிய விட்டு எண்ணெயில் புரட்டுறது. இது சுரக்காயும் பருப்பு போட்டு ஒரு வெள்ளைக்கறி. இந்த அதை தூக்கட்டாமல் வந்து நிற்கிறார் அழுது கொண்டு. இது வெண்டைக்காய் பொரித்து ஒரு குழம்பு. அதை நல்லா வத்த விட்டு இறக்கணும். இது கீரை சுண்டல், கீரை சுண்டியாச்சு. இப்போ ஆதியாக சாப்பிட ரெடி ஆகிட்டா. அவள் வேற ஒன்றும் சாப்பிட, பருப்பும் சோறும் தான், அப்பளமும் சாப்பிட்றா. இப்போ எங்கட சாப்பாடு ரெடி ஆகிட்டு. பீட்ரூட் சுண்டல், கீரை சுண்டல், அப்பளம், வெண்டைக்காய் கறி, பருப்பும் சுரக்காயும் போட்டு ஒரு வெள்ளைக்கறி, பைத்தங்காய் சுண்டல், வெள்ளரிசி சோறு. நல்ல பசியில் இருக்க சாப்பிடும். இது மாம்பழமும் மா ஓரஞ்சு பழமும். இது நான் இந்த ஒரு நேரம் சாப்பிட்றனால பழங்களெல்லாம் வச்சு சாப்பிடுவேன். அதுக்குள்ளையில் வந்தால் வந்துட்டார், ஆளாளுக்கு தூக்கி கொண்டு போயிடுவாங்க. யாசம் மாம்பழம் சாப்பிடுது. எல்லோரும் மாம்பழம் விருப்பம் தானே எங்களுக்கு. அப்போ மாம்பழம் சாப்பிட்றேன்னு நல்லா இருக்கு. ஐயாசு யாசு ரசித்து சாப்பிட்றோம். இங்கெல்லாம் ஆதியாவும் மாம்பழம் சாப்பிட்றான். அவாவும் நல்ல விருப்பம் மாம்பழம் உண்டு. இது போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.